Hi friends, Siva's YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். PGTRB Tamil eligibility டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக இந்த பயிற்சி தேர்வு 10 மதிப்பெண் கொண்டது. கேள்வி எண் 1. திருக்குறள் தமிழ் மரபுரை என்ற நூலை எழுதியவர் யார்? தெரிவு 1 பாரதியார், தெரிவு 2 பாரதிதாசனார், தெரிவு 3 இளங்குமரனார், தெரிவு 4 தேவநேய பாவாணர். கேள்வி எண் 2. போர்த்துகீசிய நாட்டின் தலைநகரில் 1554ஆம் ஆண்டில் எந்த நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது? தெரிவு 1 கார்டிலா, தெரிவு 2 திருக்குறள், தெரிவு 3 சதுரகராதி, தெரிவு 4 தேம்பாவணி. கேள்வி எண் 3. கார்டிலா என்னும் நூல் எந்த வரி வடிவில் அச்சிடப்பட்டுள்ளது? தெரிவு 1 ரோமன், தெரிவு 2 கிரேக்கம், தெரிவு 3 சீனம், தெரிவு 4 ஆங்கிலம். கேள்வி எண் 4. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யார்? தெரிவு 1 வாணிதாசன், தெரிவு 2 இளங்குமரனார், தெரிவு 3 தேவநேய பாவாணர், தெரிவு 4 பாரதியார். கேள்வி எண் 5. தானியங்களுக்கு வழங்கப்படும் சொற்களில் தவறானவற்றை தேர்வு செய்க. தெரிவு 1 கூலம் நெல் புல் கம்பு. தெரிவு 2 விதை கத்தரி மிளகாய். தெரிவு 3 பயறு அவரை உளுந்து. தெரிவு 4 முதிரை மா பனை. கேள்வி எண் 6. உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார்? தெரிவு 1 வாணிதாசன், தெரிவு 2 இளங்குமரனார், தெரிவு 3 தேவநேய பாவாணர், தெரிவு 4 பாரதியார். கேள்வி எண் 7. தாவரங்களின் இளம் பருவத்திற்கான சொற்களில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. தெரிவு 1 கொம்மை வரகு கேழ்வரகு. தெரிவு 2 கால் புளி காஞ்சிரை. தெரிவு 3 நுழாய் இளம்பாக்கு. தெரிவு 4 மடலி அல்லது வடலி பனை. கேள்வி எண் 8. சம்பாவில் எத்தனை உள்வகைகள் உள்ளது? தெரிவு 1 60, தெரிவு 2 70, தெரிவு 3 80, தெரிவு 4 90. கேள்வி எண் 9. தெரிவு 1 கூகைக்காய் கோட்டான் உட்கார்ந்ததினால் கெட்டக்காய். தெரிவு 2 தேரைக்காய் தேரை அமர்ந்ததினால் கெட்டக்காய். தெரிவு 3 அள்ளிக்காய் தேரை அமர்ந்ததினால் கெட்ட தேங்காய். தெரிவு 4 ஒல்லிக்காய் தென்னையில் கெட்டக்காய். கேள்வி எண் 10. ஒரு தாவரத்தின் கொம்பின் பிரிவுக்கு வழங்கப்படும் சொல் என்ன? தெரிவு 1 கிளை, தெரிவு 2 சினை, தெரிவு 3 விறகு, தெரிவு 4 தாள். இந்த வினாக்களுக்கான விடைகள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. செக் பண்ணிவிட்டு உங்களுடைய மதிப்பெண்ணை கமெண்ட்டில் தெரிவிக்கவும். Thank you. Have a nice day.